அப்போ நாங்கள் வந்துட்டோம், முள்ளுக்கு போக போகிறோம்.
எங்க
ஓகே
எனக்கு
ஓகே அப்போ இதில் வந்து நாங்கள் இப்போ நான் வந்து மசாலா டீ ஆர்டர் பண்ணேன். இங்கே துக்கம் வந்து பலோடா. அப்போ எங்களுடைய தோட்டம் வந்து பிரம்மாண்டமான முறையெல்லாம் செய்ய போகிறோம். பாருங்க, நீட்டுக்கு நட்டுருக்கோம். அடுத்ததாக என்ன நட போகிறோம்?
அடுத்து வந்து பெரிய வெங்காயம் நட போறேன்.
அப்போ பெரிய வெங்காயம் நுறு இது வெங்காயம் பார்த்துருப்பீங்கன்னா சத்தம் கேட்டு ஒன்று பாருங்க, மோட்டர் போட்டு இது.
வாட்டர் பம்ப் போட்டுருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய எங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கு வந்து இந்தியன் குளோபல் மால்னு சொல்லி அங்கே தான் போய் உங்களுக்கு இந்தியன் மார்க்கெட் எல்லாம் அங்கே இருக்குது, அதையும் நாங்கள் உங்களுக்கு காட்டிட்டு அதோட வந்து இந்த இப்போ வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் சம்மர் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வந்து ஹோம் டிப்போட்டுக்கும் போய் பார்க்க போகிறோம், என்ன மாதிரி கண்டுகள் எல்லாம் வந்திருக்கா என்ன மாதிரி என்று சொல்லி பார்த்துட்டு ஏதாவது கத்தரி மிளகா வண்டி கண்டு இருந்தால் அதையும் வாங்கி கொண்டு தான் வரப்போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துசாந்த், என்ன மாதிரி சுகம்?
நல்லா இருக்கிறேன்.
ஓகே, அப்போ நாங்கள் வந்து அப்படியே மார்க்கெட் அடியே போயிட்டு என்ன மாதிரி சனமெல்லாம் அப்படி இருக்கு, எவ்வளோ கடைகள் எல்லாம் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம்.
நல்ல மாதிரி நல்ல மாதிரி
வாங்க அப்படியே வாங்க, கண்டினியூவாக பார்ப்போம் வீடியோ, அப்படியே கண்டினியூவாக பாருங்க. இப்போ நாங்கள் வெளிக்கிட்டோம், இப்போ ஹைவேயால் போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்து பெருசாக டிராஃபிக் இல்லை போல அளவுக்கு. மற்றது வந்து இப்போ அமெரிக்காவில் ஜோர்ஜியாவில் நல்ல கடுமையாக வெயில் அடிச்சு கொண்டிருக்கு. இப்போ லாஸ்ட் வீக்கும் வந்து பெருசாக குளிர் இல்லை. இப்போ பாருங்க, இன்றைக்கு வந்து இப்போ கடுமையாக இருக்கும், டிராஃபிக்காக தான் இருக்குது. ஓகே, அப்போ நாங்கள் வந்து கிட்ட போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, அப்போ நாங்கள் இப்போ மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் இந்தியன் மார்க்கெட், பெரிய ஒரு மோல் தான் இது.
குளோபல்.
அப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் என்னென்ன கடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அப்போ நாங்கள் வந்துட்டோம், உள்ளுக்கு போக போகிறோம்.
எங்க
ஓகே, அப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்னென்ன மாதிரி நிறைய பேர் ஆட்கள் வந்துருக்காங்களா என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம்.
எனக்கு
இதில் பாருங்க வந்துட்டோம். இது இந்தியாவில் வந்து கோலுகள் எல்லாம் இருக்குது, வெட்டிங் பர்த்டே ஃபங்க்ஷனுகளுக்கு கோலுகள். இதில் வந்து பாருங்க வெட்டிங் பர்த்டே கோலுகள் எல்லாம் இருக்குது. இந்தியாவில் இன்றைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகிறாங்க. அப்போ வந்து இதில் முன்னுக்கு எல்லாம் கடையும் வந்து பாருங்க. இதெல்லாம் இருக்கு. மேலுக்கும் வந்து பலசர கடை, இதில் அந்த கோவில் படங்கள் அதுகள் எல்லாம் போட்டு வைக்கணும். இந்தியாவில் மாறியால் இந்தியாவில் வந்து அந்த பாஸ்போர்ட் வீசா எடுக்கிற இடங்களும் அந்த அவங்களை ஏற்பாடு செய்து கொடுப்பாங்க. இப்போ பாஸ்போர்ட் வீசா நாங்கள் எடுக்கணும்ட்டா இது ரெண்டுலாம். மற்றது வந்து மேலுக்கு நிறைய கடை கடைகள் அதுகள் எல்லாம் இருக்குது. நாங்கள் போய் மேலுக்கும் பார்ப்போம். துசாந்த் எப்படி இருக்குடா?
என்ன?
ருக்கா சங்கிலி ஒன்று போட்டிருக்கா, நல்லா எப்படி இருக்குன்னு. துசான் இதில் ப்ளே பண்ணுற விளையாடுல ப்ளே பண்ண போறீங்க? ஆ, இதில் நாங்கள் இப்போ மேலே போக போகிறோம். மேலே போய் பார்ப்போம் என்னென்ன கடைகள் இருக்கு, எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதில் லிஃப்ட்லையும் போகலாம், அங்கால படியும் இருக்குது. இதுக்கு ஃபுல்லாயே வந்து இந்தியன் ஸ்டோர்கள்லாம் இருக்குது. அப்போ மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்கு என்ன மாதிரி இருக்கு. அங்கால பாருங்க நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது. இதில் வந்து ஃபுல்லாக புடவை கடைகள் பாருங்க, நல்ல நல்ல உடுப்புகள் இருக்குது. இந்தியாவிலேருந்து வந்திருக்குது. இந்தியாவில உடுப்பு கடை, இந்தியாவில நகைக்கடைகள் எல்லாம் இருக்குது. இதில் வந்து ஃபுல்லாயே சாமி படங்கள் ஐட்டங்கள்லாம் வச்சு வச்சுருக்கேன்.
என்ன வாங்க போறீங்க?
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இதில் வந்து துசாந்துக்கு பசிக்கிறேன். இதில் பாருங்க அந்த இது ஆயுர்வேத கடை எல்லாம் இருக்குது. இதில் போட்டிருக்கணும். ஓகே ஓகே, என்ன வேண்ட போறீங்க கடையில்? ஓகே, அப்போ இதில் வந்து நாங்கள் இதில் கடையில் ஏதாவது வேண்டி சாப்பிட போகிறோம்.
நீதானே சொன்ன நீ கடைக்காரா?
துசான் சாப்பாடு எப்படி இருக்கு? சாப்பாடு வேணுனது துசான் தான் ஆர்டர் பண்ணேன். ஆனால் சாப்பிட விருப்பம் இல்லை போட. அந்த எடுக்கிற ஸ்டைல்களை பார்க்க தெரியுது. விரும்பி ஆர்டர் பண்ண நீ எப்படி இருக்கு சாப்பாடு?
அவரேதான்
நல்லமா இருக்கு. எதை எடுத்தாலும் நல்ல மண்ணு சொல்றான்.
பார்த்தா தெரியுது.
ஆனா உள்ளுக்கு இறங்குது இல்லை. இல்லாட்டி வேற சாப்பாடு இல்லை.
அவனை ட்ரை பண்றான், ஆனா முடியல.
ஓகே, அப்போ நாங்கள் சாப்பிட்டு நீ வலிக்கிற போகிறோம். வலிக்கிட்டு அதில் வந்து ஹோம் டிப்போட்டு போயிட்டு பார்த்துட்டு போ பார்ப்போம் என்னென்ன இருக்கு என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம்.
அவருக்கு இப்ப அந்த சிக்கன் அதுகளோட இருந்தா கொஞ்சம் சாப்பிடுவான்னு நினைக்கிறேன்.
தம்பி அந்த
ஓகே, அப்போ இதில் வந்து நாங்கள் இப்போ நான் வந்து மசாலா டீ ஆர்டர் பண்ணேன். இங்கே துக்கா வந்து பலோடா. அப்போ எடுத்துட்டு நான் வலிக்கிற போகிறோம். வலிக்கிட்டு அப்படியே ஹோம் டிப்போட் போயிட்டு அங்கே போய் பார்ப்போம். உஷாரா நாக்க போகிறாங்க. நாங்கள் இதில் படிக்கிறோம். இப்போ நாங்கள் வலிக்கிட்டோம். இப்போ ரெஸ்டாரண்ட் எல்லாரும் சாப்பிட்டோம். அப்போ நாங்கள் அதில் ஹோம் டிப்போட் அடிக்க போயிட்டு என்னென்ன மரக்கறிகள் வந்துருக்குது, கண்டுகள் வந்துருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு எதுவும் இருந்தால் வாங்கி கொண்டு வலிக்கிற போகிறோம். ஓகே தோசா, அந்த எப்படி சாப்பாடு? ஓகே, அப்போ என்னடா போயிட்டு போ. ஓகே, அப்போ நாங்கள் வலிக்கிற போகிறோம். ஓகே, நாங்கள் வலிக்கிற போகிறோம். துசான் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டாச்சு. லஞ்சும் மார்னிங்கும் முடிஞ்சு லஞ்சும் முடிஞ்சு டின்னர்.
டின்னருக்கு பழம், கிரனுக்கு டீ.
ஓகே ஓகே,
ஆனா எனக்கு பிடிக்கல.
ஒருக்கா அப்படி எடுத்து பாக்குறது, பார்த்துட்டு அந்த
அந்த வாய்க்குள்ள பிரச்சனை இருக்கு.
ஆனா என்ன சோடா விருப்பம்? என்ன பெண்டா சோடா விருப்பம்?
எனக்கு நெக்டோலோ பிடிக்கும்.
அந்த நெட்டோ நெட்டோ நெட்டோ
நெட்டோ வந்து ஒரு இனிப்பு கூட என்ன.
இனிப்பு கூட கொஞ்சம் என்ன கூட.
ஆனா அதுக்கு அந்த பபிள் தன்மை இல்ல, அந்த மெத்த சோதால்.
உனக்கு சொல்லணும் மட்டும் தான் இருந்தேன் நான். அந்த டாக்டர் ஒரு ஆள் பபிள்ஸ் அந்த இது டீ இருக்குதானே பபிள்ஸ், அது குடிச்சு அட்டாச் அவருக்கு ஹாஸ்பிட்டல்.
Oh yeah, அந்த பபிள் சின்ன பிள்ளை.
அது குடிக்க கூடாதான். குடிக்க கவனமா குடிக்கணுமா. அந்த நாசி சுவாசிக்கிற நாசி இருக்கு, அதுக்குள்ள பொறுத்துட்டான்.
கேஸ் சீட் பெல்ட்
Yeah.
பிறகு உள்ளுக்குள்ள கம்பி கொண்டு விட்டான். அதை வந்து உடைச்சது அது.
அந்த கச்சான் கொட்டை கொடுக்குற மாதிரி.
ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு
நான் உடனே அதை பார்த்துட்டு துக்கம் அதை நான் அந்த டீ குடிக்கிறது அவர் குடிக்கிறது ம்
நான் அது பெருசா இப்ப வேண்டு.
ஓகே அப்போ இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்கு.
அது குடி கவனமா.
ஓகே, அப்போ நீங்கள் வீடியோ நிறைய பேர் சொல்கிறீங்க பார்க்குறேன்னு சொல்லி அப்படியே லைக் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுறீங்க இல்லை, அப்படியே லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப்பும் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற தொடர்ந்து வீடியோ போடுற கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும் அதுக்கு.
Yeah.
Okay, அப்படியே லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப்பும் பண்ணி விடுங்க மறக்காமல். துசாந்த் எதுவும் சொல்ல போறீங்க?
No.
Okay okay இன்றைக்கு நல்ல வெயில் அடிச்சு கொண்டு இருக்குது. துசாந்துக்கு நித்திரை வந்துட்டு போடுது.
இனி ஒரு நாள் இங்க கேஸ் ஸ்டேஷன் இங்க ஸ்ரீலங்கால.
துசாந்த் என்ன நித்திரையா?
என்னம்மா?
கேஸ் இங்க விற்கிற கேஸ்.
ஓ, நிக்க மாட்டிட்டு நாங்கள் இதால போயிருக்கலாம் நீங்கள்.
ஓ
ஓகே, அப்போ நாங்கள் வந்து ஹோம் டிப்போட்டில் போய் பார்த்து கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்ணோம். ஓகே, அப்போ நாங்கள் ஹோம் டிப்போட்டு வந்துட்டோம். பார்ப்போம் என்னென்ன மரக்கன்றுகள் இருக்கா என்ன மாதிரி சொல்லி பார்ப்போம். ஓகே, வண்டில இதில் சும்மா இது மரக்கன்று வேண்டி இருந்தால் தானே வேண்டாம். இதில் வேறுங்க தக்காளி கண்டெல்லாம் இருக்குது. அப்போ நாங்கள் இதில் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்து எதுவுமே இருந்தால் வாங்க.
Rosemary
இதில் வேறுங்க இது இருக்குது.
Rosemary.
இதில் கார்லிக் ஃப்ளவர் எல்லா இதுலேயும் வச்சு விற்கணும்.
ஓ, அது என்ன நினைக்கிறது?
இதில் வந்து ரோஸ்மேரி இருக்கு. இது வந்து டீயும் வைக்கலாம். ரோஸ்மேரியில் டீக்கு போட்டு குடிக்க நல்லா இருக்கு. இதில் வேறங்க ஸ்ட்ராபெரி வந்து கண்டு வச்சிருக்கணும்.
ரோஸ்மெரி ரோஸ்மெரி
இதில் வந்து ஸ்ட்ராபெரி சின்ன கண்டுகளும் வச்சிருக்கணும்.
போடல.
ஓகே, அப்போ இதில் ஸ்ட்ராபெரி எல்லாம் வேண்டிட்டோம். இது நாங்கள் பில்லு உள்ளுக்கு தான் கொண்டே போடணும். பில்லை போட்டு நாங்கள் ஓகே, அப்போ நாங்கள் இதில் ஸ்ட்ராபெரி, வெங்காயங்கள், ரோஸ்மேரி எல்லாம் எடுத்துட்டோம். அப்போ பில்லை போட்டு நாங்கள் என்ன வீட்டாக போய் நட போகிறோம். ஓகே, கறி வச்சோடைய கண்டிலேயே வந்து நல்லா வருது. இப்போ நான் கொய்யா கண்டேன்டா இப்படி கட்டை கட்டையை வெட்டிட்டு முடிய பக்கண்டு காய்க்கவில்லை.
இல்ல
அதை மாதிரி இதுவும் மண்ண அந்த பழைய மரங்களில் வெட்டிட்டு பதிய வச்சு விட்டா ஃபாஸ்ட்டாக போகும். பாருங்க, நல்ல பூங்கண்டெல்லாம் போட்டு வைக்கிறேன். இப்போ வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆகினோடைய பூஞ்சோலியாக இருக்குது. துர்க்கா எப்படி இருக்குது பூ?
நல்லா கடன் கடன்.
இதில் என்ன பின்ன கொண்ட பேர் எழுதிருக்கு.
ஓ,
துக்காண்ட பேரோடைய அடித்து டிஷர்ட் அடிச்சிருக்கிறேன்.
இது போன வருஷம் ஸ்கூல்ல கொடுத்தது.
ஓகே, துசாந்தின் பேரில் டிஷர்ட் இருக்கு.
Yeah. No.
Okay, உந்த உந்த பூமரம் விலை கூட என்ன?
My teacher's so
ம்
சுத்தி இப்படி வட்டி போட்டோம்.
யா, ருசாத், நீ சிரிச்சது?
Yeah.
படங்களில் சிரிக்கிற மாதிரி சிரிக்கிற.
Uh-huh.
Okay, அப்போ நாங்கள் ஓகே அப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம் துக்கா.
என்ன
அப்போ என்ன எந்த நட போகிறீங்களா பயிர் கொடியெல்லாம்?
மாமா உங்களுக்கு ஓ நாங்க
Oh yeah.
எனக்கு வேண்டாம்.
வெங்காயம் நடுவோம். வெங்காயம் ஸ்ட்ராபெரி எல்லாம் நடுவோம் முண்டைக்கு.
Now I have to get one.
அப்போ நாங்கள் இனி வீட்டை போயிட்டு அப்போ நட போகிறோம். அப்போ பயிற்சிகளை ஆரம்பிக்க போகிறோம்.
இது அதுல கொத்தோணி வேற அந்த நீட்டு பைத்தான் லாங் பீன்ஸ் நடணும். அது கொத்தி விட்டாருன்னா நான் முளைக்க போட்டுட்டேன். இவ்வளோ வந்துட்டு கொத்தி விட்டாரு முக்கி.
ம் ஓகே ஓகே அப்போ நாங்கள் வரைக்கும் வீட்டை போயிட்டு இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து மரக்க இதுகளெல்லாம் நடணும், கண்டுகளெல்லாம்.
ஓ ஏ
புளி அதுதான்
அப்போ ஹோம் டிப்போட் போனால் வலிக்கிட்டா இதில் என்ன என்ன இது சாப்பிட்டு கொண்டுருக்குறதுக்கு?
Gummy.
Okay,
Boy. In
பூங்கன்றுகள் எல்லாம் வந்திருக்கு. இதில் வந்து இது வந்து அந்த இந்த மரம் தானே, கிறிஸ்மஸ் ட்ரீ தானே.
இதுதான்.
ம்
இதில் ஆப்பிள் கன்றுகள் எல்லாம் போட்டு வச்சு விற்கிறாங்க.
கொஞ்ச நாள் கண்டுகளுக்கு தெரிஞ்சோம்.
இதில் அந்த ரெண்டல் காரம் இருக்குது. இந்த எதுவும் சாமான் வேணா இந்த இது பிடிச்சோண்டு போகிறான் ட்ராக். ஓகே, அப்போ நாங்கள் வீட்டை வலிக்கிட்டோம். இதில் வந்து எங்களோட வீடு எவ்வளோ நிமிஷம் வரும்? பதினஞ்சு நிமிஷம் வருமா?
yeah. Dumb
fifteen minute தான் எங்களோட வீட்டை இருந்து இங்கே ஹோம் டிப்போட் வந்து ஃபிஃப்டீன் மினிட். ஆனால் எங்களுக்கு பக்கத்துலேயும் ஒரு ஹோம் டிப்போட் இருக்குது தெரியுமா?
Yeah, and அஞ்சு நிமிஷம் பத்து.
அதை வந்து ஒரு சிக்ஸ் செவன் மினிட். நாங்கள் இப்போ இன்றைக்கு இங்கே கடைக்கு வந்தபடியாக இல்லை வேண்டி கொண்டு போக வந்து நாங்கள் வந்து கடையால் வந்துட்டோம். அப்போ வந்து நான் வேண்டி கொண்டு அந்த கண்டுகள் எல்லாத்தையும் அப்போ உள்ளே கொண்டு வச்சுட்டு பின்னர் தான் நட போகிறோம். கார்டனுக்கு கொண்டு வைப்போம். பாருங்க, கார்டன் மண்ணுகள் எல்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இதில் பாருங்க, குளிருக்கெல்லாம் பேஸ்மெண்ட்டுக்குள்ளே எடுத்து வச்சேன். இப்போ இன்றைக்கு நல்லா வெயில் அரைச்சோடியா வெளியில் கொண்டு வந்து வச்சுக்கிறேன். இதில் கருவேப்பை, இதில் தேசி, இது வந்து கொய்யா உள்ளுக்கு வச்சோடியா அந்த இலையால் கொட்டுப்பட்டுட்டு. இதை பாருங்க, இது வந்து நான் கார்டனுக்கு எல்லாம் ரெடி பண்ணி கல்லாம் அடுக்கி மண் சருகு கீழே போட்டுட்டு பிறகு அதுக்கு மேலே மண் போட்டு எல்லாம் ரெண்டு. இதில் வந்து நான் கீரை கொட்டை போட்டிருக்கேன் பாருங்க, சின்ன கீரை கண்டு பாருங்க இங்கே. இப்போ இப்போ நாங்கள் வேண்டி கொண்டு வந்தால் பின்னேரம் தான் நட போகிறோம். இப்போ நடக்குள்ள பார்ப்போம் என்னென்ன வேண்டி கொண்டு வந்தேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இப்போ வந்து நாங்கள் வந்து இதில் வெங்காயமும் இதில் கோவா மாதிரி இது ஸ்ட்ராபெரி வேண்டிக்கிறோம். அப்போ நடப்படும். இதில் இதுகளும் வேண்டிய கத்தரி விதிகள் எல்லாம் வேண்டியிருக்கு. அப்போ நடக்குள்ளே நாங்கள் பார்ப்போம்.
ஸ்ட்ராபெரி புளிக்குதா இனிக்குதா தெரியும். ஒரு கொண்ட என்ன விலை இது?
இது வந்து ஒன் கண்டு ஃபைவ் நைன்டி நைன். நாங்கள் வந்து டூ கண்டு வேணும்.
வாங்க நடுங்க.
இப்போ எல்லாமே நடப்போகிறோம் இதில்.
பூ வந்திருந்தது இதுல தெரியும். இந்த ஆள் பூ எடுக்க இல்லை இந்த மனுஷனுக்கு. அதான் நான் பார்த்து எடுக்கிறது.
ம் ஓகே,
கிட்ட இப்படி நட்டா தான் நல்லா.
ரெண்டு கண்டையும் இஞ்சால உண்டு அங்கால உண்டு அப்படி நடப்போகிறோம்.
எனக்கு அது இல்லை, ஈஸியா இருக்கும். இப்படி ஒன்று.
மம்பட்டி ஏன் அதெல்லாம் நல்ல இது இந்த மண் தானே.
ஆனா இந்த மழைக்கு இறுகின வாங்கி
அப்போ இன்றைக்கு வந்து நாளைக்கு வந்து நாங்கள் தோட்டத்தை ஆரம்பிக்கிறோம். அப்படியா?
முதல் முதல் எங்களோட தோட்ட நாள் வந்து ஸ்ட்ராபெரியில் ஆரம்பிக்கணும்.
ஸ்ட்ராபெரியில் எங்களுடைய தோட்டத்தை ஆரம்பிக்கிறோம்.
நல்லா ஸ்ட்ராபெரி ஓகே.
ஸ்ட்ராபெரி பழமும் நாங்கள் பிடுங்கக்க பிறகு காட்டுவோம்.
ஆனா எனக்கு கொஞ்சம் கணக்க வாங்கி நட ஆசைதான், கொஞ்சம் விலையா இருக்குதுன்னு.
ம் அப்படியே நடுமே மண், அந்த மண் நல்லது.
இதை பிச்சு விடு, நல்ல நாள் இதுக்கு போடுவோம்.
இந்த
ஆனா இந்த வேற கொஞ்சம் பிச்சு விட்டாதான் நல்லா.
ஆனால் இப்போ வந்து மூன்றாம் மாதமும் நாலாம் மாதமும் ஸ்ட்ராபெரி சீசன் என்ன.
மூன்றாம் மாசம் இருபத்தஞ்சு முப்ப இருபத்தஞ்சு அப்படி ஸ்ட்ராபெரி இங்க புடுங்க போகலாம். நாங்கள் புடுங்க போவோம்.
ம் யா இந்த முறை போகணும் கிட்ட.
நான் அமெரிக்கா வந்த வருஷம் போனது, அதுக்கு பிறகு போக இல்லை.
ம் ஓகே, அடுத்ததாக எந்த கண்ணு நட போகிற?
அடுத்து வந்து சலாட் நட போறேன் நான். இதுல வந்து முன்னுக்கு வந்து டேக் கேர் பண்றேன். இந்த குட்டி குட்டி ஐட்டம் தான் நட போறேன்.
ஓகே, இது வந்து முன்னுக்கே நடுறீர். அப்போ இதில் வேறு ஒன்றும் நடையில்லையா? கொடி ஐட்டங்கள் உண்டு.
கொடி அந்த சைட்ல விட்டுட்டு அந்த இதுல வடர வர்றது.
ஆ அதில் படர விட போகுது.
இதுக்குள்ள இந்த குட்டி குட்டியா இருக்குதானே இடைவெளி.
ஆ
இதுக்குள்ள வந்து நான் பீட்ரூட் அஞ்சு வருது, பீட்ரூட் முளைச்சு வருது.
ஆனால் பீட்ரூட்டுக்கு அகலம் காணாது.
அது காணும். இப்பதான் பீட்ரூட் முளைக்கிறேன் இறங்கி.
ம் இதை எல்லாரையும் அந்த பெருசுக்கு நட்டு விடுமே.
ஆனா இதுக்கு எந்த பெருசுக்கு?
அந்த பெரிய சாடி, அது பெரிய கல்லுக்கு பெரிய இடைவெளி இல்லை. இது வந்து பெரிய கல், இது வந்து இதுக்கு நட்டால் கணக்காக வரும் கிழங்கு.
ஓகே,
இதை என்ன கையில் கொண்டு கொண்டு திடீர் இது.
இதுதான் இந்த மம்பட்டி. Iynkaran வந்து பெரிய மம்பட்டி யூஸ் பண்ணு, நான் இதுதான் இந்த குட்டி மம்பட்டி.
ஓகே, இப்போ ஸ்ட்ராபெரியும் புது இடைவெளி காணுமா?
சலாட் சலட் சலட் தான் இது.
ம்
Salad, yeah, salad green, salad green தான் நான் இப்போ நடுறேன்.
ஓகே.
சலட் இதுக்குள்ள கீரை விதையும் போட்டிருக்கு.
ம் கீரை வந்து முளைக்கலைன்னு போட்டது.
ஆனா கொஞ்சம் நாங்களே நீ தண்ணி விட்டு இதை கொத்தி இதாண்டி அப்படி செய்ய செய்ய முளைப்பேன்.
ம்
இனி தண்ணி விட விட முளைப்பேன்.
உதாரணம் ஒரு கரைக்கு அப்படியே நீட்டுக்கு நட போடுறது.
இது வந்து இலை பிடுங்கி பிடுங்கி சலாட்ஸா ஒன்றுல ரெண்டு சில குட்டி கொண்டு வந்து இருக்குங்க.
ம்
அஞ்சு ரூபாய், அஞ்சு five dollar six dollars almost.
உதவாந்தோரெல்லாம் ஓகே. ஆனால் ஸ்ட்ராபெரி தான் நட்டோம். ஒரு கண்டு வந்து ஃபைவ் நைன்டி எயிட் போட்டுக்கிறாங்க.
பாருங்க, ரெண்டுக்குமே பத்து டாலர்ஸ். எவ்வளவு நாளைக்கு போறேன்டாலும்.
வயர் எடுத்தாச்சு, தண்ணியாக விட்டாச்சு.
ஆனா அந்த வயர் இருக்கா சரி பண்ணுவோம், அது பிரச்சனைக்காய்
ம் ஒரு கொஞ்சம் தாட்டு நடையில் அது.
பார்க்கலாம் தான். இது ஓகே பாப்பா. அதுக்கு இது வந்து இந்த மரமா ஒன்று வளர்ற இல்லை தான்.
ஓகே, அப்போ சலாட்டும் நட்டுட்டு இனி அடுத்தது என்ன நட போகுது?
அடுத்த வந்து என்ன வாங்கினாங்க?
அடுத்து வெங்காயம்.
அடுத்ததும் இதில் என்ன, இது என்ன இது?
ஓ, இதுக்கும் ஒரு பீ இலை தான் சாப்பிட்றது. இதுக்கும் பீட்ரூட் இல்லை இனம் தான். ஆனால் இது பீட்ரூட் இல்லை,
பீட்ரூட் தான் இலை வந்து சுண்டி சாப்பிட்றாங்க.
இலையை வந்து சுண்டி சாப்பிட்ற இல்லை, சலாட் பண்ணுறதாங்க.
அப்போ
இது வந்து
எல்லா கண்டையும் முதல்ல எடுத்துட்டு
இந்த மண் போட்டு தான் முளைக்க வச்சா தான்.
ம் இதை வந்து நல்ல மண், அந்த சொப்டான மண்.
அது வேற உடைஞ்ச மாதிரி இருக்குது. இப்போ இவ்வளோ ஆசைப்படுத்துவாங்க. நான் சொன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்னதான் பிளான்
ஆனால் இது இவ்வளோத்தையும் எவ்வளோ வந்தான்னு தெரியுமோ?
முப்பத்தி அஞ்சு
ஓகே, இப்போ வந்து பீட்ரூட் இனத்தில் உள்ள ஒரு சலாட் சலாட் தான் இது. அதையும் நட்டுட்டோம்.
இந்த முறை சார் போகிறோம் கடையில் நான் வாங்குறேன். நான்
சலாட் வந்து இந்த கடையில் வந்து சலாட் போல் மாதிரி அந்த இதில் விற்கிறாங்க. இந்த முறை ஆ
பேக்கெட் பேக்கெட்டில் நாங்கள் வாங்குறோம். நான்
யா இந்த முறை நாங்களே நடுறபடியா இந்த முறை எங்களுடைய தோட்டம் வந்து பிரம்மாண்டமான முறையெல்லாம் செய்ய போகிறோம். பாருங்கள், நீட்டுக்கு நட்டுருக்கோம். அடுத்ததாக என்ன நட போகிறோம்?
அடுத்து வந்து பெரிய வெங்காயம் நட போகிறேன்.
அப்போ பெரிய வெங்காயம் நிறைய ஒரு பெட்டி ஒரு கட்டாயம் வாங்கியிருக்குது. விவசாயியாக முழுமையாக விவசாயியாக மாறிட்டு நான்.
எனக்கு தோட்டமே செஞ்சுட்டேன் விடியல.
இது வெங்காயம் வந்து கூட நட்டு இது வந்து ஓகே பார்ப்போம். இது வந்து பெரிய எங்கட பம்பா வெங்காயம்னு சொல்கிறது பெட்டிய வெங்காயமாக இருக்குது.
பம்பா வெங்காயம் நிறைய தான் ஒன்றோட்டு தான் நடுவோம் இது.
ம் யா
ஆனா வெங்காயம் நாங்கள் எப்படி நடுவோமோ அப்படி நட்டா சரி. முந்தைய வெங்காயத்தை நாங்கள் மேடையில பாத்தியா போட்டுட்டு
அங்கேயும் வந்து பம்பா வெங்காயம் இது இதாத்தானே வர கொட்டை வரும்.
ஓ நாங்கள் இது நடுற நாங்கள் இதுண்ட பூ இருக்கு தானே, பிறகு பூவை பிக்கிச்சு அப்படி தேவையில்லை இதுக்கு.
ம் ம்
நாங்கள் இது வீட்டு நட்டுருக்குறோம்.
ஓ ஆ ஒரே தாட்டு நடையில அது கிழங்கு கிழங்கு தானே விழுறது.
தாட்டு இப்படி ஆகலம் தாக்கக்கூடாது இந்த அளவுக்கு.
ஓ இந்த அளவு தான் ஆட்டு விடும்.
அந்த மஞ்சள் இது சரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
மேலால் வந்தாலும் பிரச்சனை இல்லை. சில நேரத்தில் இந்த வெங்காயத்துலேயும் பூ வருதோ தெரியல என்ன.
ஆனா நாங்கள் இது ஒரு நாளும் ட்ரை பண்ணல.
ம் ஃபஸ்ட் டைம் ஆண்டே தான்
ஆனா வேர் காஞ்ச மாதிரி இருக்குது, என்ன போது தெரியாது எனக்கு.
ஃபஸ்ட் டைம் ஆண்டே தான் நடுறோம். பார்ப்போம்.
காஞ்ச மாதிரி
இது வந்து அங்கே ஹோம் டிப்போட்காரரே இது முளைக்க இது போட்டு கொட்டை போட்டு நல்லா முளைச்சி சின்ன சின்ன வெங்காயமாக பிடுங்கி விற்கிறாங்க. பார்ப்போம்.
வெறுமட்டு தானே.
இது வந்து மாலினி இவெல்லாம் வந்து பதினஞ்சு டாலர்ஸ் வந்து ஃபிஃப்டீன் டாலர் இவ்வளோ இந்த வெங்காய கட்டு மட்டும்.
ஆ இங்க வந்து இப்ப வந்து அமெரிக்காவில சரியான விலைவாசி.
ம் மற்றது இது வந்து அமெரிக்கன் ப்ராடக்ட்ன்றபடியா ஓகே. இனி வந்து வேறு நாட்டில் இருந்து வர ப்ராடக்ட்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே இனி டபுளாக தான் விற்க போகும்.
டபுளுக்கு டபுள் அமெரிக்கா விட்டு ஓடிடலாம் போல இருக்குமே.
ஆனால் அமெரிக்காவில் ஒரு மாற்றம் ஒன்று வரப்போகுதுன்றாங்க.
என்ன மாற்றம் போல
கிட்டத்தட்ட இப்போ வந்து அமெரிக்காவில் மக்கள் தெரியும், இப்போ வேலையில்லா பிரச்சனை வந்து இருந்ததானே.
ம்
ஆனால் இனி வந்து வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
வந்து நீங்க தான் சொல்லணும். எல்லா
யா, வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி.
இதே நீ எங்க நடுற?
அந்த பக்கம் நட ரெண்டு லைனு கூட இன்னும் பிரச்சனை அந்த கரைக்கு என்ன நடப்புது?
கரைக்கு தான் நடுற இருக்கணும்.
ஓ ஓகே, அப்போ இதில் என்ன நடக்கும்?
இப்ப பூசணி கொட்டையை அப்படி நட்டுட்டு அப்படி நட்டு.
ஆ அப்போ அதில் இட உந்தளவோட வழி ஓகே, உதன்படி நீட்டுக்கு நட்டு விட்டுருந்துச்சு.
ஆனா இது பெரிய டேஞ்சர்ஸ் ஆனது இதெல்லாம். எனக்கு
ஆனால் நீர் வந்து ஸ்ரீலங்காலேயும் தோட்டங்கள் இதுகள் செய்கிறபடியோ மக்கள் அனுபவம் கூட, ரைட்?
நாங்கள் இதுங்க மேடையில் அப்பா போடுவார். போட்டுட்டு இதை விட குட்டி நாத்தா தான் இருக்கு. நல்லா வெங்காய பாத்திக்குள்ள ஃபுல்லா தண்ணியை விட்டுட்டு இருக்கு.
ஆனால் நீர் வெளிநாடு வரைக்கும் நினைச்சிருப்பீர், ஓகே இனி வந்து நாங்கள் தோட்டம் செய்ய போகிறது இல்லைன்னு நினைச்சிருப்பீர். ஆனால் பார்த்தீங்க இங்கேயும் வந்து அமெரிக்கா வந்தாலும் தோட்டத்தை கைவிடாமல் செய்கிறீர்.
கைவிடாமலா கொஞ்சம் முந்தி ஸ்கூல் போகிற டைமில் வே வந்த உடனே தோட்டத்துக்கு சில நேரம் ஏதாவது அப்பா ஹெல்ப் பண்ண கூப்பிட்டா கோவம் வரும்.
ஆனால் இப்போ வந்து நீர் வேலை விட்டு வந்தாலும் இனி இதுகளெல்லாம் பராமரிக்கத்தான் வேணும்.
நான் செய்வேன். எனக்கு மார்னிங் எழும்பின உடனே இதுக்கு வரணும். இனி நான் நேரத்துக்கு எழும்பணும்.
என்னென்னு சொன்னால் உமாக்கு லெவன் ஓ கிளாக் தான் ஸ்டார்ட் ஆகுது வெயில். இப்போ நீர் விடிய நான் பேக் போக்க எழுப்பி விட்றேன் அஞ்சு மணிக்கு.
ஐங்கரனுக்கு அஞ்சு மணிக்கு வேலை.
ம் அப்போ எழுப்பி விட்டா நீர் ஆறு மணிக்கு வந்து ஆறுலேருந்து பத்து மணி வரைக்கும் தோட்டத்தில் வேலையை செய்துட்டு பிறகு நீர் வந்து பதினொன்று மணிக்கு போயிடலாம் பேக்கு.
நானும் எக்ஸசைஸ் செய்கிறதாகுது.
ஆனால் ஒவ்வொரு நாளும் நீர் வேலை செய்யணும் இல்லை தானே. இப்போ தோட்டத்துக்கு தண்ணி விடுறது, மற்றது பயிர் கொடிகளோட வந்து நாங்கள் கதைக்கணும்.
இது இல்லை எனக்கு எழும்பிட்டு இப்போ நான் குளிரண்டாலும் கதவை திறந்துட்டு ஒருக்க பார்த்தா தான் பின்னுக்கு தெரியாது.
மற்றது வந்து பயிர் கொடிகளோட கதைச்சா தான் அது நல்லா வரும்.
இந்த இதுக்கு இது காணும். அங்கால நடுவோமோ?
அந்த நெட்டு நடுப்பேன் நாங்கள் அங்கால என்ன நடப்போரு அந்த கரைக்கு நீட்டுக்கு. அப்போ அங்கால நடுவோம் வெங்காயத்தை இதை விட்டுட்டு.
அங்கால நடு இல்ல, இந்த பக்கத்துக்கு நடலாம் தான். நான் கரட் போடுவோம் மட்டும் பார்த்தேன்.
ஓகே, அப்போ அங்கால நடு.
ஒரு லைனை மட்டும் இப்படி நடுவோம். ஆ
ஓ அங்கால நடுறாலும் நடலாம் கிரேப்ஸ் பக்கம்.
கிரேப்ஸ் பக்கம் என்ன கொடி வந்துச்சுதாண்டா, அப்புறம் வெங்காயம் வராது.
இப்போ நான் சொல்கிறேன் என்னடா, இந்த பக்கம் நட்டால் வெங்காயம் கீழே தான் நிற்க போகுது.
இங்க இதுல ஒரு வெள்ளை வெங்காயம் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கலாமே.
ம் ஏன் மிக்ஸ் பண்ணிக்கலாம் தான்
வெள்ளை ஏன் சாப்பிட்றேன் நான்
யோசிக்கல. ஓகே, இந்த கீரை ஃபுல்லாக நட்டுட்டீர.
ஒன்று நட்டுட்டேன். என்ன ஒரு இது எங்க நட்டு
ஓகே, அப்போ நாங்கள் இந்த பக்கம் இதில் நடுமே. இது இங்கே இங்கே இருந்து நடல, இங்கே வரும்.
எதுல
இதில் இதில் இருந்தால் அந்த அந்த கிரேப்ஸ் வரைக்கும் நடும். அந்த ஓ இதில் இருந்தாங்க நடு.
இந்த சைடு, இந்த சைடு
இங்கே
இந்த மஞ்சள் நோய்
இப்போ இதில் வந்து நாங்கள் கரைக்கு ரெண்டு லைனை நடப்போகிறோம்.
ஒன்று நட காணும் ஒரு
இவ்விடம் வரை என்ன நடப்போகிறோம்?
உண்மையாவே
ஓகே, அப்போ நட்டு முடிஞ்சுது.
அம்மா
வெற்றிகரமாக நட்டுட்டா. இனி வந்து அவரே நிற்குதில்ல, அதில் நாங்கள் முளைக்க போட்டது.
அவரே அதுல நட்டோம் மெப்பிள் அடியில.
ஓகே ஓகே அப்போ இதில் வந்தால் அவரைகள் இருக்குது.
எல்லாம் எடுத்து உள்ளுக்கு வைக்க தேவையில்லை. ஏதோ குளிர்ச்சி
இல்லை, லைட்டாக குளிருது. உது நடுவில் நடு.
இதுல நட்டு விடுவோம்.
ம்
தெருவுல வரையிலையோ நடுவோம்.
இதில் வந்து நாங்கள் வந்து அவரை, இது வந்து சிவப்பு அவரேன்னு
சிகப்பில்ல ப்ளூ கலர் எல்லாமே இருக்குது.
புளு.
எதுன்னு தெரியும்.
நாங்கள் அவரையில் எத்தனை வெரைட்டி வேணும் நீர்?
இது வருமோ மூன்று வெரைட்டி ஏதோ.
ஏ சி இந்த நாவல் கலரில் கொண்டு வேணும். நாங்கள் மூன்றோ நாலு வெரைட்டி வேணுனாங்க. பாருங்க, அப்போ நட்டு நட்டு முடியுது. ஓகே, நாங்கள் அவரை நட்டுட்டோம்.
இது அவரையா பீன்ஸா என்னன்னு சொத்தியா போயிட்டு அது. ஓகே, தண்ணி வந்து பூ மாதிரி விடணும். ஆனா கொஞ்சம் நனைகிற மாதிரி விடணும். எங்கிறேன் சும்மா நீர் குடிக்கிற மாதிரி பிடிக்கல. அது
ஓகே, அப்போ நட்டு நாங்கள் அப்போ ந பயிர் நட்டு உடனே தண்ணி.
இப்பதான் வாட்டர் பம்ப் போட்டு நாங்கள் அங்கே சத்தம் வாட்டர் பம்ப் அப்படி தானே ஊரில் கிட்டு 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 இருக்கும். அப்படி
ஓகே, அப்போ நாங்கள் இப்போ நட்டதாக வளர்த்து தண்ணி விட்டு வந்துருக்குறோம். பார்த்துருப்பீங்கன்னா சத்தம் கேட்டு வந்துரு பாருங்க, மோட்டர் போட்டு இது.
வாட்டர் பம்ப் போடுறேன்.
ஓகே, அப்போ பயிரை இதெல்லாம் நட்டுட்டோம். அப்போ தண்ணியை விடுறோம். ஓகே, அப்போ நாங்கள் எங்களோட அமெரிக்காவில் தோட்டத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எந்தெந்த நாடுகளில் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ சொல்லுங்கள். உங்கள் நாடுகளில் என்ன மாதிரி நட தொடங்கிட்டீங்களா, என்ன மாதிரின்னு சொல்லி கொமெண்ட்ஸில் இல்லைங்க. மீண்டும் ஒரு ஓகே, அப்போ இதோட நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்வோம். என்ன?
Okay, bye.
Okay, இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.